மேஷ ராசி நபர்களுக்கு 2025 டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மேஷத்தை பொறுத்தவரை ராசிக்கு மிக முக்கியமான கிரகமான சூரியன் கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் 9ஆம் இடத்துலையும், அதற்கு அடுத்தது மிக முக்கியமான கிரகமான ராசிநாதன் செவ்வாய் 8ல இருந்து பெயர்ச்சியாகி 9ல வரக்கூடிய ஒரு மாதம் இது. இது மட்டும் இல்லாமல் சுபகிரகம்னு பார்க்குற அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் கூடவே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு, 9ல சுக்கிரன். இது எல்லாத்துக்கும் மேலே சனியின் வக்கர அமைப்பு கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வருது. இந்த இடைப்பட்ட 5-6 மாதம் வந்து சனியின் வக்கர அமைப்பு போணுச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி சனியின் வக்கர அமைப்பு முடிவுக்கு வருது. சனியின் வக்கர அமைப்பு முடிவுக்கு வர்றதுனால என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட் வந்து நீங்கள் கேட்கலாம். ஸோ சில விஷயங்கள் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தது, கொஞ்சம் அந்த சுணக்கத்துலேருந்து வெளியே வரக்கூடிய சில நிகழ்வுகள். பொதுவாக மேஷ ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உயிர் காரகத்துவ விஷயங்கள்ல நிறைய உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உயிர் காரகத்துவ விஷயங்கள், அது எப்படி உயிர் காரகத்துவ விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரற்ற விஷயங்கள்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா பணத்தை சொல்லலாம், ஒரு வாகன அமைப்பு சொல்லலாம், சொத்து விஷயம் சொல்லலாம். இதெல்லாம் உயிரற்ற காரகத்துவ அமைப்பு. உயிர் உள்ள காரகத்துவம்னு என்ன? மிக முக்கியமாக நம்ம கூட இருக்கக்கூடிய மனிதர்கள், குடும்ப உறுப்பினர்கள், வெளியில் நட்பு, பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கங்கள், ஒரு கால்நடை அமைப்புகள், இதெல்லாம் உயிர் உள்ள காரகத்துவ அமைப்புகள். ஒரு உயிர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலியமாக மேசராசி நபர்கள் இந்த மாதத்தை முழுக்க முழுக்க உயிர் காரகத்துவத்திலேயே கிட்டத்தட்ட 80%க்கு மேலே நன்மைகள் எதிர்பார்க்கலாம். என்னென்ன விஷயங்கள் என்னென்ன கிரகத்தின் மூலியமாக சாதிக்க போகிறீங்க, கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு விஷயம் சூரியன். சூரியன் வந்து கிட்டத்தட்ட 9ல வருது. இந்த 9ல வரக்கூடிய சூரியன் கிட்டத்தட்ட 5ஆம் இடத்தை விதி, 5ஆம் இடத்தை விதி 9ல வரக்கூடிய ஒரு மாதம். கிட்டத்தட்ட இந்த இங்கிலீஷ் மாதத்தில் இந்த டிசம்பரில் தான் மார்கழின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மார்கழின்னு ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகிறது தமிழ் மாதத்தில் சூரியன் தனுசுல இருக்கும். அது மேசராசிக்கு பெனிஃபிட்டு. ஸோ மார்கழி வந்து தமிழ் மாதத்தை வந்து கனெக்ட் பண்ணி அது வந்து பீடை மாதம், அது வந்து நல்ல காரியத்துக்கு நம்ம செய்யக்கூடாத ஒரு மாதம் அப்படிலாம் ஒதுக்கக்கூடாது. அதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதங்கள் கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். சூரியனுடைய வலுவை மையப்படுத்தி. அப்போ சூரியன் நல்ல நிலைமையில 9 இருக்கக்கூடிய காலகட்டம் தான் மார்கழி மாதம் மேசராசிக்கு. அப்போ மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை, கிரக நம்பிக்கை, ஜோதிட நம்பிக்கையெல்லாம் இருக்கக்கூடிய மேசராசி நபர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக அமையும். நல்ல விஷயங்கள் ஜாதக ரீதியாக இருக்கணும். அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆசீர்வாதம். இல்லாத விஷயத்தை செஞ்சு அது பெனிஃபிட் அடையலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மேசராசிக்கு இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் மிகவும் நல்ல மாதம். உங்களுக்கு மேலிட சப்போர்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு மேலே வந்து மேசராசி நபர்களுடைய சக்திக்கு மேற்பட்டு ஒரு சக்தி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. உங்கள் அப்பாவால் ஆதாயம் கிடைக்கலாம். அப்பா ரேஞ்சில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயங்கள் வரலாம். அதை ஒரு உங்களுக்கான ஒரு வழி கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைக்க பெறலாம். வேலை செய்கிற இடத்துல மேனேஜருடைய தொடர்புகள் நல்லபடியாக அமையும். யாராச்சும் உங்களுக்கு இது வரைக்கும் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தால் கூட அவர்களெல்லாம் வெளியேறி நல்லபடியான ஒரு சூழ்நிலை தரக்கூடிய ஒரு நபர் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உள்ளே வரலாம், அறிமுகமாகலாம். உங்களை காப்பாற்றுறதுக்கு சில பலம் படைத்த ஆள் பலம், பணபலம், ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர். சூரியனாவே கொஞ்சம் வலுவான கிரகம் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுற சப்போர்ட் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான சில நபர் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அறிமுகமாக வாய்ப்பு நிறைய இருக்குது மேசராசி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேஷத்திற்கு கொடுப்பனையாக அமையப்போகுது. சூரியன் மூலியமாக பூர்வீக உறவுகள் விஷயத்தின் நன்மைகள். கிட்டத்தட்ட சனியின் பார்வையெல்லாம் சூரியனுக்கு இல்லை, அந்த கணக்கெல்லாம் கொஞ்சம் தாண்டி வந்துடும். ஸோ உங்களுக்கு பூர்வ அமைப்புகள், பூர்வ புண்ணிய அமைப்புகள், பூர்வீக விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அதில் ஏதாச்சும் இருந்தால் கூட கொஞ்சம் சிரமங்கள் இருந்தால் கூட சரியாகும். மொத்தமாகவே முடிச்சு கட்டினவங்களுக்குலாம் அந்த பலன் ஒத்து வராது, அது வேறு விஷயம். சில பேருக்கு சொத்து விஷயங்கள் இருக்கலாம், இல்லை சில பேர் அந்த இடத்தின் மூலியமாக சில ஏதாச்சும் ஒரு நன்மைகள் வரலாம். சொத்து பாக பிரிவினை, உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேசராசிக்கு சூரியன் மூலியமாக கிடைக்க வரும். ப்ரொமோஷன் மிக முக்கியமாக மேஷராசி நபர்களுக்கு சம்பள வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான ப்ரொமோஷன், கம்பெனி சேஞ்சு, சம்பளம் இன்க்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உயிர்காரகத்துவம், அதாவது அடுத்த பீப்புள் மூலியமாக உங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்கும், ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிற அமைப்பில் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான். ஆனால் யாராச்சும் ஒரு ஆள் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு சப்போர்ட் பண்ணணும், தூண்டி விடணும், உங்களை பற்றி வெளில சொல்லணும், உங்களை பற்றி நல்ல விதமாக சொல்லணும், உங்களுடைய திறமைகளை சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் தான் சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த மாதிரியான சப்போர்ட் அமைப்புலாம் உண்டு. தொழில் ரீதியாக மேசராசி நபருக்கு ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், தொழில் ரீதியாக கை கொடுக்குமா? கண்டிப்பாக தொழில் ரீதியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழிலை பெருக்குவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். ஏழரை சனி போயிட்டு இருக்கனால தெரிஞ்ச தொழில், ஜாதக ரீதியாக ஒத்து வரக்கூடிய தொழில் புதிதாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது ஓகே ஆகும். இல்லாத ஒரு விஷயத்த உங்களோட கஷ்டத்துக்கு மத்தியில் கடன் அடைக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், இது ஒரு வாய்ப்பு, என்னை சேர்த்துக்கிட்டாங்க அப்படிலாம் போய் பண்ணக்கூடாது. நம்ம ஜாதகத்தில் அந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கா, இல்லை அந்த தொழில் இருக்கா, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறங்கணும். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே அது ஒரு நல்ல விதமாக போயிட்டுருக்கும். அது இந்த காலகட்டத்தில் அதிக குரோத்து அடுத்த கட்டத்தில் லெவலுக்கு போகும். இது ஒரு விஷயம். அடுத்தது செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் 9ல் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான காலகட்டம். இந்த 9ல் வரக்கூடிய மிக முக்கியமான காலகட்டம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட், செக்யூரிட்டி, சேஃப்டி, பாதுகாப்பு இப்படிங்கிற எல்லா விஷயங்களும் கிடைக்க வரும். இப்போ மேசராசியாகிய உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் ஒரு நம்பிக்கைக்கு உரியதாக இருக்கும். உங்களுடைய தேவைகளுக்கு கரெக்டான பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு சில விஷயங்கள் அமையும். சில நபர்களுடைய பழக்க வழக்க அமைப்புகள், அறிமுகங்கள் இதெல்லாம் வந்து ஒரு குடுப்பனையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சில சப்போர்ட் அமைப்புகள், பக்கபல அமைப்புகள்லாம் உண்டு. செவ்வாயை ராசிநாதனாக 9ல் வர்றதுனால நீங்கள் யாருக்காச்சும் செய்த உதவிகள், புண்ணியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, யாராச்சும் காப்பாற்றினது, பிரதிபலன் பாராமல் கைமாறு செய்தது, இந்த மாதிரி ஏதோ ஒரு நன்மையான விஷயங்கள் உங்களால் மற்றவங்க வந்து கொஞ்சம் கஷ்டத்தை குறைச்சிக்கிட்டவங்க, அடுத்தவங்க துன்பத்தை நீங்கள் வந்து போக்கிய சூழ்நிலைகள் இல்லை எப்போதோ வந்து செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் இல்லாமல் கூட போயிருந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இப்போதைக்கு ரிஃப்ளெக்டாக மாறும். அது உங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பனையாக இருக்கும். செய்த நல்லது நமக்கு வந்து காப்பாற்றுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வரும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் மிக முக்கியமாக தவறுகளை தட்டி கேட்க ஆரம்பிப்பீங்க, கேள்வி கேட்க ஆரம்பிப்பீங்க. சில விஷயத்தை வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற உங்களுடைய இயல்பான அந்த குணத்தின் அடிப்படையில் சில விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர ஆசைப்படுவீங்க. இது வந்து முடிவுக்கு கொண்டு வர்றது எப்படின்னாக்கா, சில நபர்களுடைய பழக்க வழக்கங்களையும் முடிவு கொண்டு வருவீங்க, சில விஷயங்களையும் முடிவு கொண்டு வருவீங்க. அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே மேசராசி நபர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த சனியின் வக்கர அமைப்புலாம் குறையிறதுனால ஏழரை சனியுடைய அந்த சனியின் தாக்க அமைப்புகள் திரும்ப ஆரம்பிக்குது. அதனுடைய விஷயங்கள் என்னன்னாக்கா, ஏதாச்சும் உழைப்பு ரீதியாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு சரியான உழைப்பு செலுத்தணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் பெண்டிங்காக இருந்துச்சுன்னா திரும்பவும் கொஞ்சம் கால் ஊனி பார்க்கறது, திரும்ப சில விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு காட்டுவது, சில நபர்களுடைய பழக்க வழக்கத்தை இந்த நேரத்தில் அந்த ஈடுபாட்டுடன் கொண்டு போவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேசராசிக்கு வருது. ஆக மேசராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் மனிதர்கள் வழியில் உயிர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உயிர்காரத்து விஷயத்தில் நிறைய கொடுப்பனை நல்ல விஷயங்கள் இருக்குது. சுக்கிரனே கிட்டத்தட்ட 9ல் வர்றதுனால குடும்ப உறுப்பினர்களுடைய இந்த தேவையற்ற சச்சரவுகள்லாம் குறையும். மேசராசி நபர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய சச்சரவுகள், வாழ்க்கை துணையோட டார்ச்சர்கள், பிரச்சனைகள், சில பல மைனஸ்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் உங்களுக்கு பலகீனமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பலகீன அமைப்புகள்லாம் மேசராசி நம்மளுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்த ஒரு போல் கொஞ்சம் சப்போர்ட்டும் கிடைக்கும். அங்கேருந்து குடும்ப உறுப்பினர்களோட தலைவலிகள், பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். நீங்களே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தால் கூட அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தானாக சரியாகிற அமைப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படுகிறது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க.